எல்லாருக்கும் வணக்கங்க. இயற்கை வந்து ஒரு பிரம்மாண்டமான விஷயங்க. இயற்கை நமக்கு உணவு, உடை, இருப்பிடம், மருந்து எல்லாமே கொடுக்குதுங்க. இந்த இயற்கையிலேருந்து தான் இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகள்லாம் போகுது. எதனாலன்னா நமக்கு வந்து இயற்கையான முறையில் எந்த அளவு எந்தெந்த ஆயுர்வேதிக் மருந்துகளோ உணவுகளோ எடுத்துட்டால் நம்மளோட குறைகளும் நோய்களும் நீங்கும் நமக்கு தெரியறதில்ல. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவில் நான் வந்து நேரடியாக ஒரு நண்பர்கிட்ட இயற்கையான முறையில் ஒரு 8 வருஷம் வெள்ளையாக இருந்த முடி எப்படி கருப்பாச்சு அப்படிங்கிற பற்றி தகவல் தான் இன்றைக்கி பதிவு பண்ண போகிறேங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 வருஷம் முடி வெள்ளையாக இருந்திருக்குது. இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்து சுலபமான முறையில் எண்ணெய் வந்து தயாரித்து பூசி அவர் சரி பண்ணியிருக்காருங்க. இப்போ நான் எதுக்காக இந்த தென்னை மரத்தில் காட்டுறேன்னா, இந்த சின்ன சின்ன நகரங்கள்லேயோ கிராமங்கள்லேயோ வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தென்னை மரம் 5 தென்னை மரம் இருக்கும். எங்கள் வீட்லேயும் ஒரு 5 தென்னை மரம் இருந்துச்சுங்க. அதனால தான் நான் காட்டுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையான முறையில் நம்ம வந்து நம்ம வீட்டில் நமக்கு தேவையான இந்த வெள்ளை முடி கருப்பாகிற எண்ணெயை நாமளே தயாரித்து பயன்படுத்தலாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச தகவலை, நான் கேள்விப்பட்ட உண்மையான விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் அதை செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி வெள்ளை முடி நம்ம காசு செலவு இல்லாமல் கருப்பாக்கலாங்க. அதை நம்ம முயற்சியில் நாமளே பண்ணிட்டோம்னா இன்னும் நமக்கு திருப்தியாக இருக்குங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கிட்டேயும் இப்போ நான் சொன்ன மாதிரி எங்களுதெல்லாம் நாங்களே தேங்காய் போட்டு நாங்களே எண்ணெய் உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறோம். அதனால் தேங்காய் எண்ணெய் நீங்கள் வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் தென்னை மரம் இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற தேங்காயை போட்டு கெமிக்கல் இல்லாமல் நீங்களே எண்ணெய் ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா செக்கில் போய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது என்ன தேவைன்னு பார்க்கலாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. பாருங்கள், இந்த வெள்ளை பூ விட்ருக்கு பாருங்கள், இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது ஒரு கட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து இது வந்து காஞ்சிக்கப்புறம் இதுவே விழுந்து நிறைய முளைக்குங்க. எப்படியோ எங்கள் வீட்டில் இது இருந்துச்சு, இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாமாங்க. இது எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தனால பரவலாம். இதை வச்சு டெவலப் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து யாராச்சும் கேட்டாலும் நாம் இதோட விதையை கொடுக்க முடியும். ஒவ்வொன்றும் இதெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு வர விஷயமா இருக்குது. இதெல்லாம் நம்ம காப்பாற்றி வச்சோம்னா நம்மளோட தேவைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் முளைச்சிருக்கு, இதெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் விதை உதிரி உதிரி முளைச்சது தான் இந்த நாத்தெல்லாம் வெள்ளை கரிசலாங்கண்ணி.
வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா உங்களுக்கு வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்து பக்கம் ஒருத்தர் இதை விற்பனை பண்ணுறாரு. 1 கிலோ 350 ரூபான்னு விற்பனை பண்ணுறாரு. ஸோ தேங்காய் எண்ணெய், வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாங்க. இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதாங்க. எண்ணெய் காய்ச்சும் போது ரொம்ப முக்கியமானது கருவேப்பிலை. இது ஒரு கட்டுங்க. நல்லா வீட்லேயே இருந்தால் கெமிக்கல் இல்லாமல் சூப்பரான கருவேப்பிலையாக இருக்கும். இதுவும் நமக்கு வீட்லேயே இருக்குங்க, வெள்ளை கரிசலை இல்லை கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் மருதாணிங்க. மருதாணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. மருதாணி இதையும் எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைங்க. இதுதான் வந்து அவர் சொன்ன விஷயம். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இதெல்லாம் அளவு வந்து உங்களுக்கே வந்து ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு அளவு தெரியுங்க. இதுக்கப்புறம் என்ன வேணும்னா தேவையான அளவு மலை நெல்லிக்காங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு மலை நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சராசரி அளவு மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. இப்போது கரிசலாங்கண்ணி ஒரு கட்டு, கருவேப்பிலை ஒரு கட்டு, அதே மருதாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கட்டு, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை அது ஒரு கட்டளவுக்கு, இந்த வெந்தயம் ஒரு 2 டீஸ்பூனு, நெல்லிக்காய் ஒரு 5, இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா இதெல்லாம் ஒரு வாட்டி கழுவி நல்லா காய வச்சிடணுங்க. நான் சொன்ன விஷயத்தையெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி நல்லா தண்ணியில் அலசிட்டு காய வச்சிடணுங்க. கழுவி காய வச்சதை தண்ணியே ஊற்றாமல் நல்லா அரைக்கணுங்க. அரைச்சி நீங்கள் வந்து வடை மாதிரி தட்டிக்கணுமாமா. அந்த வடை மாதிரி தட்டினதை மறுபடியும் வெயிலில் காய வைக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு 6 பொருள் சொல்லியிருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, கருவேப்பிலை, நெல்லிக்காய், வெந்தயம், மருதாணி. அதனால் இந்த 6 பொருளை வந்து நல்லா அரைச்சி நல்லா வடை மாதிரி தட்டிட்டு நல்லா இரும்பு சட்டியில் நல்லா செக்கு எண்ணெயை ஊற்றி, செக்கு எண்ணெயை இரும்பு சட்டியில் ஊற்றி நல்லா காய வச்சுங்க. அந்த காய வச்ச எண்ணெயில் இந்த காஞ்ச வடையை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த காஞ்ச வடையை உள்ளே போட்டுறதுங்க. உள்ளே போட்டுட்டிங்கன்னா அது நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்குங்களாமா. சும்மா கொஞ்ச நேரம் விட்டால் போதும். அந்த நல்லா எண்ணெய் ஃபஸ்ட்டு காஞ்சிடணும், அதுக்கப்புறம் கடைசியாக தான் போடணுங்க. போட்டு நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த எசன்ஸை வந்து நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு விட்டுறணுங்க. ஒரு வாரம் கழித்து இந்த வெயில் காலத்தில் நீங்கள் வந்து பகல் நேரத்தில் ரெகுலராக போட்டு வாங்க. இளம் நிறம் இருக்கவங்க, நடுத்தர வயதினர், இவங்க எல்லாமே இதை ட்ரை பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு 3லேருந்து 4 மாதத்தில் 8 வருஷம் வெள்ளையாக இருந்த முடி கருப்பாக மாறி இருக்குது. இப்போ அவருக்கு 29 வயசாச்சு. 23 வயசில் மாறினது இன்னும் அவருக்கு நேச்சுரலான கருப்பான முடியாக இருக்குது. இது வந்து உண்மை தகவலுங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், நாங்களும் முயற்சி பண்ண போகிறோம். அடுத்தது வந்து நாங்கள் இதை வந்து உற்பத்தி பண்ணும்போது நாங்களே உற்பத்தி பண்ணி எங்கள் பயன்பாட்டுக்கு நாங்கள் உற்பத்தி பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ பதிவு போடுறேன். இது வந்து எனக்கு தெரிஞ்ச உண்மையை பகிரணும்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து இது ஒரு பெரிய பெரிய வணிகமாக இருக்குது. பெரிய வணிகமாக இருக்கிறதுக்கு ஒரு விஷயமும் இல்லைங்க. நமக்கு உண்மையாக நடந்திருக்கா, யாருக்காச்சும் இது வந்து நடந்திருக்கா அப்படிங்கிற விஷயம் நாங்கள் நேரடியாக பார்த்தோம். அந்த நேரடியாக பார்த்ததை உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். ஏன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கலாம், இல்லை இளம் நிறம் இருக்குன்னு நிறைய இன்றைக்கி இதுக்காக தான் நிறைய செலவு பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு செலவு பண்ண தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயத்த சொன்ன மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு இதில் ஒன்றும் செலவு பண்ண போகிற விஷயம் ஒன்றும் இல்லைங்க. நமக்கு வெள்ளை முடி கரிப்பான நல்லதானுங்க. இது நடந்திருக்கு நேரடியாக. அவரோட நம்பரும் இருக்குது. அவரும் நிறைய பேர்த்துக்கு இதை சொல்லிகிட்டு இருக்காரு. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.